இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி நான் தேங்காய் பொடி செஞ்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதை எப்படி செய்யறதுங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Suhi's Kitchen.
தேங்காய் பொடி செய்யறதுக்கு ஒரு பெரிய மூடி தேங்காய் எடுத்துட்டுருக்கேன். அதுலேருந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உளுத்தம்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், காஞ்ச மிளகாய் ஒரு 5-6, பொடி உப்பு 1 டீஸ்பூன், பெருங்காயம் 1/4 டீஸ்பூன், புளி ஒரு சின்ன கோலி அளவுக்கு எடுத்து வச்சுட்டுருக்கேன்.
தேங்காயை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். முதல்ல வாணலியில் 1 டீஸ்பூன் சமையல் எண்ணெய் எடுத்துக்கிறேன். அதில் உளுத்தம்பருப்பையும் காஞ்ச மிளகாயும் முதல்ல வறுத்துக்கணும். நல்லா பொன்னிறமாக ஆற வரைக்கும் இதை வறுத்துக்கணும். ஸ்டவ்வை சிம்லையே வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். பருப்பு இந்த கலருக்கு வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பருப்பையெல்லாம் வேறு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டேன். இப்போது ஒரு 1/4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன் வாணலியில். அதில் இந்த தேங்காயை போட்டு நல்லா வறுத்து எடுக்கணும்.
ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தேங்காயை நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுக்கணும்.
இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுக்கும்போது தேங்காய் பொடி நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ தான் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ நல்லா தேங்காய் முறுமுறுப்பாக இருக்குது, நல்லா வாசனையும் வருது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் வறுத்தப்புறம் உடனேயே வேறு கிண்ணத்தில் மாற்றி வச்சுருக்கேன். இதில் இப்போது இந்த பெருங்காயத்தூளையும் சேர்த்து தேங்காய் சூடாக இருக்கும்போதே அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுறேன். வாணலி சூடாக இருக்கும்போது இந்த புளியையும் இதில் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே போட்டு வச்சுட்டோம்னா சூடு ஏறிடும். 2 நிமிஷம் ஆனப்புறம் இதை எடுத்துடலாம். வறுத்தப்புறம் எல்லாத்தையும் வேறு கிண்ணத்தில் மாற்றி இந்த மாதிரி ஆற வச்சுருக்கேன். ஆறினப்புறம் இதையெல்லாம் மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணணும். முதல்ல பருப்பையும் மிளகாயும் மிக்சியில் போட்டு கொஞ்சம் லைட்டாக பவுடர் பண்ணிக்கணும். ரொம்ப நைஸாக பொடிக்க வேண்டாம், 1-2 உடைச்சா போதும். இப்போது இதில் உப்பு சேர்த்துடலாம். தேங்காய் புளி எல்லாத்தையும் போட்டு இப்போ பவுடர் பண்ணணும்.
சுவையான தேங்காய் பொடி ரெடி.
இந்த சூடான சாதத்தில் நெய் சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி தோசை இதுக்கெல்லாம் கூட சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.